அனைவருக்கும் வணக்கம். இங்கே எல்லாரும் நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃபர்தர் என்னது ஆன்மா, ஓகே, பாடி, மைண்ட், சோல், இந்த சோல் டெவலப்மெண்ட்டுக்காக அஸ் அ சோல் ஃபேமிலியாக நம்ம இங்கே கேதர் பண்ணியிருக்கோம். அதை எல்லாரும் நம்ம வந்து ரியலாக இங்கே வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கு. இது நான் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் இங்கே ஃபஸ்ட்டு டைம் இங்கே வந்தேன். அது என்னோடய இன்டென்ஷன் வந்து என்னென்னா, ஓகே பத்ரிஜியை மீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். ஆனால் வந்து நான் மீட் பண்ணது வந்து மீட் பண்ணணும்னு சொல்ல, நான் லிசன் பண்ண ஒரு வாய்ஸ், பிரதீப் சாரோட வாய்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் தான் அவர் பேசினார். அந்த 10 மினிட்ஸில் வந்து உண்மையான ஒரு குரு அப்படின்றவர் வந்து எப்படி இருப்பார், எப்படி பிஹேவ் பண்ணுவார், அவரோட டே டு டே லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மினிட்ஸ் தான் பேசினார். அது நம்மளோட என்ன சொல்கிறது, ஒரு நம்ம பக்கத்தில் இருந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி ஒரு ஃபீல். அந்த ஃபீலுக்கு அப்புறம் வந்து அப்படியே சாரோடையே ட்ராவல் பண்ணலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 1 இயரில் சார் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன டெவலப்மெண்ட் நடந்தது அப்படின்னா, எனக்கு ஒவ்வொரு ஸ்டேஜும் வந்து என்னால் சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் தங்குறதுக்கு தேவையான, அதாவது மாஸ் கேதரிங் நடக்கும்போது என்னென்ன தேவையோ அதுக்கெலாம் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லா ஸ்டெப்ஸும் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்துட்டால் அவங்க எப்படி மெடிடேட் பண்ணலாம், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே மலையை அந்த டெரைனை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் மாற்றினார். ஓகே, இது வந்து நடந்தது வந்து இந்த 1 இயர் டூரேஷன் தான். இதுதான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ், நம்ம ஆன்மா வளர்ச்சியில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன ஆக போகிறோம் அப்படின்றத வந்து நம்மளால் வந்து ஈஸியாக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு மந்த் ஒவ்வொரு வீக் நம்மளால் வந்து டெவலப் பண்ணி இங்கே பார்க்க முடியுது. டெஃபினட்டாக நம்ம வந்து இன்னும் ஃபர்தர் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு, நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்களுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு இந்த ஆசிரமம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது உறுதுணையாகவும் இருக்கும். ரொம்ப நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகும். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்காகத்தான் எல்லாரும் சாரோட சேர்ந்து நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களையும் இந்த இதில் ஜாயின் பண்ணி சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.